Hi friends, தை திருநாள் வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொங்கல் விலாகில் ஸோ நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோண்டு ஸோ டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இந்த உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆல் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக வரும். நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்த்து இன்ஸ்டானா செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ண முடியும். So let's welcome to our video. Friends, இன்னைக்கு வந்து நம்ம பொங்கல் விலாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து எஸ்டர்டே வந்து ஒரு புது குக்கர் வாங்கியிருக்கோம் ப்ரெஸ்டீஜில். ஸோ நியூ மாடலில். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான பொங்கல் தான் செய்ய போகிறோம். ஸோ பச்சரிசி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து குதிரைவாளி வந்து ஒரு கப்புக்கு எடுத்திருக்கேன். ஸோ சாம அரிசி வந்து ஒரு சின்ன கப்புக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது வறுத்த பாசிப்பருப்பு. ஸோ இதுவும் ஒரு சின்ன கப்புக்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் எம் ஹண்ட்ரட் கிராம் இருக்கும். ஸோ அதே மாதிரி பச்சரிசி வந்து இந்த பவுலுக்கு ரெண்டு போட்டிருக்கேன். ஸோ ஏன்னா நான் வந்து ஒரு ஆறு பேருக்கு தேவையான பொங்கல் செய்ய போகிறோம். ஸோ இதில் இருந்து நம்ம வந்து கொஞ்சமாக சக்கரை பொங்கலுக்கும் எடுத்துக்க போகிறோம். ஸோ அதனால வேண்டி நம்ம இன்னைக்கு இதில் ரெண்டு கப்பு போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து இதை களைஞ்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை வாஷ் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து மில்க் தான் எடுத்திருக்கோம், பசும்பால். ஸோ வந்து இதில் அளந்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸோ ரெண்டு பவுலுக்கு பசும்பால் எடுத்திருக்கேன். ஸோ அரை லிட்டருக்கு அளவுக்கு இருந்துச்சு கரெக்டாக. ஸோ அகெயின் வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ரெண்டு பவுல் அளவுக்கு தண்ணி ஊற்றினா தான் நல்ல சாஃப்ட்னஸாக கிடைக்கும். ஸோ நம்ம ரெண்டு பவுலுக்கு ரைஸ் எடுத்தோம். ஸோ அதுக்காக ரெண்டு நாலு பவுல் வந்து தண்ணி ஊற்றியாச்சு, பாலும் தண்ணியும் சேர்ந்து. ஸோ இப்போ வந்து இதில் இன்னும் ரெண்டு பவுலுக்கு வந்து ஸோ ரெண்டு இல்லை மூணு பவுலுக்கு வந்து அந்த ரை குதிரைவாளி அந்த சாமை அந்த பருப்புக்கு சேர்த்து இதில் ஊற்றிடலாம். ஸோ கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி மூணு பவுல் ஊற்றியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஸோ நம்ம சக்கரை பொங்கலுக்கு இதில் எடுக்க போகிறதுனால கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தாளிப்பில் சேர்த்து கூட அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் ஸோ ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்மளுக்கு லைட் லைட்டாக எல்லோ இஷாக கிடைக்கும். ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸோ விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு மூணு விசில் நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் கீ ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கீ ஸோ நான் வந்து இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நம்ம தாளிப்பில் வந்து நிறைய ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை விசில்ஸ் வச்சு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அகைன் ஒரு சின்ன குக்கர் எடுத்துட்டோம். ஸோ அதில் வந்து ஹண்ட்ரட் கிராம் வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நல்லா வறுத்து தான் நான் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ இது வாஷ் பண்ணிட்டு வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாசிப்பருப்பு வாஷ் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து இதில் சாம்பாருக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதுக்கு வந்து புளியெலாம் ஊற்ற போகிறதுல தக்காளி பழம் வந்து ஒரு அஞ்சு தக்காளி பழம், ஸோ பழுத்த தக்காளி பழமாக எடுத்திருக்கேன். ஸோ ஒரு பச்சை மிளகா.
ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு முழு பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேன். ஸோ ஒரு பெரிய வெங்காயமாக ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஸோ அதுக்கப்புறமா பீன்ஸ் ஒரு நாலு பீன்ஸ் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ மீடியம் சைஸ் க கேரட் ஒன்று. ஸோ அதுவும் ஒரு மீடியம் சைஸில் பிரிஞ்சால் வந்து அதாவது கத்திரிக்காய் வந்து ஸோ கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. ஸோ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஸோ இது கூட வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து மஞ்சத்தூள் ஒரு ஒரு சின்ன அதாவது கால் டீஸ்பூனுக்கும், ஸோ சில்லி பவுடர் கால் டீஸ்பூனுக்கும், சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இல்லை கடுகு, வெந்தயம், சீரகம் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஸோ இந்த காய் பருப்பு எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஸோ ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிப்போம். ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம் அந்த சாம்பார். ஸோ பச்சை மிளகா வந்து நான் சென்டராக வந்து இங்கே பாருங்கள் கீரி போட்டிருக்கேன், நடுவில் கீரையில். ஸோ இதை வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு ஸோ நல்லா விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது விசில் வச்சு எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் நல்லெண்ணெய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து இப்போ விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்ல சாம்பார் வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பைத்தம்பருப்பு சாம்பார் வந்து இட்லிக்கும் ரொம்பவே எம்மியாக இருக்கும். ஸோ பொங்கலுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இது ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று, சட்டுன்னு செஞ்சிடலாம். ஸோ இதில் வந்து லாஸ்ட்டில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல் போட்டு ஒரு தாளிப்பு மட்டும் பெருங்காயத்தூள் போட்டு ஊற்றிடலாம், அவ்வளோதான். ஸோ வேறு எதுவுமே பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை. ஸோ இப்போ இதை மூடி விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு ஸோ நாலு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஸோ ஒரு துண்டு இஞ்சி வந்து தொலியோட செதுக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு இலை கருவேப்பிலை. ஸோ ஒரு ரெண்டு மூணு நாலு பல்லு வந்து பூண்டு. ஸோ ஒரு முழு தேங்காவை கீறி வச்சுருக்கோம். ஸோ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. ஸோ இது எல்லாத்தையுமே சால்ட் ஆட் பண்ணி ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு குறை குறைப்பா பல்ஸ் மோடில் போட்டு இது பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்க குறை குறைப்பா அரைச்சாச்சு. இதில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். ஸோ ஹோட்டலில் இப்படி தான் செய்வாங்க. ஸோ சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு பல்லு வந்து இந்த மாதிரி உரிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இதில் தண்ணி ஆட் பண்ணிட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் பெரிய டம்ளருக்கு. ஸோ இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அரைச்சாச்சு. ஸோ இதில் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஸோ இதை வந்து தாளிப்பு கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. ஸோ நம்ம வந்து கடுகு, சீரகம், வத்தல், க கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ இதை தாளிப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சட்னி தாளிச்சு முடிச்சாச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கடுகு, வெந்தயம், சீரகம், காஞ்ச மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சாம்பார் மாஷாலா ரொம்ப அருமையாக வந்திருக்கு நம்ம பாசிப்பருப்பு சாம்பார். ஸோ இதில் வந்து நான் தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். ஸோ அதில் ஊற்றிடலாம்.
ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிட்டு தென் வந்து உளுந்த வடைக்கு மாவு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அகைன் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நான் வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ உளுந்து, ஸோ அதை வந்து இதில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஓவர் நைட் ஊற வைக்கிறதுனால வடை உங்களுக்கு வாஷ் பண்ணிட்டு தான் வைக்கணும். ஸோ நல்ல ஒரு சாஃப்டாக நல்ல பொறு பொருன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஸோ நான் அரைச்சிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அரைச்சாச்சு. ஸோ நல்லா இந்த மாதிரி இருந்தால் தான் பொறு பொறுன்னு வரும். ஸோ இன்னும் ஒரே ஒரு வாட்டி மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். ஸோ வந்து நம்ம வந்து வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக அரிஞ்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, கொத்தமல்லி. ஸோ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் மட்டும் ஆட் பண்ணிப்போம். ஸோ நல்லெண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி ஒன் டீஸ்பூன் போட்டிருக்கோம். ஸோ பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ வடையை தட்டி போட்டுடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து வடை வந்து நல்லா பொறு பொறுணும், நல்லா சாஃப்டாக வேணும்னா இந்த மாதிரி பீட் பண்ணுங்க கை வச்சு. ஸோ அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக பொறு பொறுன்னு இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் அடிஷ்னலாக ரவையோ அரிசி மாவு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை அடுப்பில் இருந்து எடுத்தாச்சு. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இதுலேருந்து நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் வந்து நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் பால் ஆட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து அகெயின் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதில் வந்து தாளிப்புக்கு வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ சக்கரை பொங்கலுக்கும் சேர்த்து நான் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பு கொட்டியாச்சு. ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நல்லா சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க நம்ம வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து இதை வடை மட்டும் பொரிச்சிட்டு அரேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ வடையை வந்து நல்லா இந்த மாதிரி ஸோ ஃபுல்லாத்தையும் இதே மாதிரியே தட்டி தட்டி போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு மூணு வடை போடலாம். ஸோ இது பொரிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம பொங்கல் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட vlog complete ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து இன்னைக்கு அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ குட்டி குட்டி வடை, குட்டி பாத்த குட்டி பானையிலலாம் பொங்கல், சக்கரை பொங்கல், சாம்பார், சட்னி. ஸோ அதுக்கப்புறமா பெரிய வடை, ஸோ சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, ஸோ வாழைப்பழம். ஸோ இது நம்ம செஞ்ச சாம அரிசி மட்டும் வச்சு செஞ்ச சக்கரை பொங்கல். ஸோ கரும்போட மஞ்சள் வச்சு அழகாக வாழைப்பழம்லாம் வச்சு, ஸோ இன்னைக்கு வாழை இலையை போட்டு தலை வாழை இலையை போட்டு அழகாக பொங்கல் விலாக் ஸோ உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு ஸோ நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அந்த உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம போகிற வீடியோஸ்ல உங்களுக்கு.